அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். என்னுடைய பிரதீப்பின் பதிவுகள் யூடியூப் சேனலுக்கு உங்களை மீண்டும் வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி. நமக்கு ரொம்ப நெருக்கமானவங்களுக்கு இல்லை நமக்கு ரொம்ப வேண்டியவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா நம்ம வந்து எவ்வளவு ஒரு பெரிய ரிஸ்க்னால எடுப்போம், எவ்வளவு நம்மளால என்ன பண்ண முடியுமோ நம்ம சக்திக்கு மீறின ஒரு முயற்சி எடுத்து அவங்களுக்கு எப்படியாவது உதவி பண்ணணும், அவங்களை எப்படியாவது காப்பாற்றணும் அப்படிங்கிற ஒரு துடிப்பு நமக்கு கண்டிப்பா இருக்கும். அந்த மாதிரியான ஒரு சம்பவத்தை தான் இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மறக்காம பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள போலாம். தான் ஆடாவிட்டாலும் தன் சதையாடும், blood is thicker than water இப்படிங்கிற பழமொழிகள் வந்து சும்மா அர்த்தம் இல்லாத இது இல்லைங்க. அது நம்மளுடைய ரத்த சம்பந்தம், அதாவது நமக்கு நெருங்கியவர்கள், நமக்கு சொந்தக்காரர்கள் அப்படிங்கிறவங்க பிரச்சனைகள்ல ஏதாவது ஒரு பிரச்சனைகள்ல மாட்டிக்கிட்டா அவங்களுக்கு உதவி பண்ணணும், அவங்களை எப்படியாவது நம்ம காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி நம்ம பல முயற்சிகள் எடுப்போம். எவ்வளவு பாடுபட்டாவது அவங்களை காப்பாத்திரணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு முயற்சிகள் வந்து பல இடங்கள்ல பல பேர் எடுத்து நம்ம பார்த்துருப்போம். நமக்கு வேண்டியவங்களுக்கு அந்த மாதிரி ஒரு பிரச்சனைனாலும் இல்லை நமக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னாலும் நமக்கு வேண்டியவங்க கண்டிப்பா அந்த மாதிரி தான் எடுப்பாங்க. அப்படி ஒரு கொலை குற்றத்துல மாட்டிக்கிட்ட ஒரு அண்ணனை ஒரு தங்கை எப்படி காப்பாத்துனாங்க, அந்த கொலை குற்றத்துல இருந்து அவரை நிரபராதி அப்படின்னு நிரூபிச்சு எப்படி காப்பாத்துனாங்க அப்படிங்கிற ஒரு சுவாரஸ்யமான சம்பவத்தை தான் இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். கென்னத் வாட்டர்ஸ் அப்படிங்கிற ஒரு சராசரி மிடில் கிளாஸ் குடும்பத்துல பிறந்தவர். இந்த கென்னத் வாட்டர்ஸ் அமெரிக்காவின் மாசச்சூசெட்ஸ் பகுதியில இருந்த ஒரு டைனர், அதாவது டைனர் அப்படின்னா ஒரு மலிவு விலை உணவகம், ஒரு லோ கிளாஸ் ரெஸ்டாரண்ட்ல ஒரு செஃபா வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாரு இந்த கென்னத் வாட்டர்ஸ். 1980ல இவருடைய 20ஸ்ல எல்லா இளைஞர்களையும் போல ஒரு சராசரியான ஒரு வாழ்க்கையை தான் வாழ்ந்துகிட்டு இருந்தாரு. ஒரு நல்ல வேலை, ஒரு நல்ல குடும்பம் அப்படின்னு ஒரு பொறுப்பான அண்ணன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மிடில் கிளாஸ் லைஃபை தான் இவரும் வாழ்ந்துகிட்டு இருந்தார். பட் இதுவுமே எப்பயுமே ஒரே மாதிரி இருக்காது இல்லையா? மாற்றம் ஒன்றே மாறாதது அப்படின்னு சொல்ற மாதிரி இவருடைய லைஃபையும் புரட்டி போடுற மாதிரியான ஒரு சம்பவம் நடந்துச்சு. மே 21, 1980 அன்னைக்கு கேத்தரின் ரீஸ் ப்ரோ அப்படிங்கிற ஒரு பெண்மணி மாசச்சூசெட்ஸ்ல இருந்த அவருடைய வீட்டுல கொலை செய்யப்படுறார். இந்த கொலை செய்யப்பட்டது மட்டும் இல்லாம அந்த வீட்டுல அவர் வச்சிருந்த நகை, பணம், அது மட்டும் இல்லாமல் அவங்க பர்ஸ், லாக்கர்ல இருந்த பணம், இது எல்லாமே திருடு போயிருக்கு. இந்த கொலை நடந்த ஸ்பாட்டுக்கு வந்த போலீஸ் மற்றும் கிரைம் சீன் இன்வெஸ்டிகேஷன் டீம் வந்து பல ஆதாரங்களை இந்த மர்டர் ஸ்பாட்ல இருந்து கலெக்ட் பண்றாங்க. Blood samples, finger prints, அப்புறம் முடி, இந்த மாதிரி பல ஆதாரங்களை இந்த சிஎஸ்ஐ டீம் வந்து அந்த மர்டர் ஸ்பாட்ல இருந்து கேப்சர் பண்றாங்க. அது மட்டும் இல்லாம அந்த வீட்டில் இருந்த ஒரு வேஸ்ட் பேஸ்கெட்ல, குப்பை தொட்டியில இருந்து ஒரு பேரிங் நைஃப் அப்படின்னு சொல்லக்கூடிய, அதாவது இந்த சமையல்காரர்கள் காய்கறிகள் நறுக்கிறதுக்கும் தோல் சீவுறதுக்கும் பயன்படுத்தக்கூடிய அந்த பேரிங் நைஃப் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கத்தி மர்டர் வெப்பனாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த ஆதாரத்தையும் இந்த சிஎஸ்ஐ டீம் வந்து அந்த மர்டர் ஸ்பாட்ல இருந்து கைப்பற்றாங்க. இந்த கொலை செய்யப்பட்ட இந்த ரீட்ஸ் ப்ரோ அப்படிங்கிற பெண்மணியுடைய வீட்டுக்கு பக்கத்துல தான் இந்த கென்னத் வாட்டர்ஸ் தன்னுடைய கேர்ள் ஃப்ரெண்டான பிரெண்டா மார்ஷ் கூட தங்கியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம வாட்டர்ஸ் ஒர்க் பண்ணிட்டு இருந்த அந்த டைனருக்கு அடிக்கடி வரக்கூடியவங்க தான் இந்த கொலை செய்யப்பட்ட பெண்மணி. அந்த டைனர்ல வேலை பார்க்குற எல்லாத்துக்குமே இவங்க கிட்ட எப்பயுமே வீட்டுல கேஷ் அப்படிங்கிறது அதிகமா இருக்கும் அப்படிங்கிறது அந்த டைனர்ல வேலை பார்க்குற எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயமா இருந்துச்சு. இந்த காரணங்களால தான் இந்த கேஸ்ல கென்னத் வாட்டர்ஸும் ஒரு சஸ்பெக்டாக உள்ள கொண்டு வரப்படுறாரு. முதல் கட்ட விசாரணையில கென்னத் வாட்டர்ஸ் வந்து அவருடைய அலிபி, அதாவது கொலை நடந்த சமயத்துல அவர் எங்க இருந்தாரு அப்படிங்கிறதுக்கான ஒரு அலிபியை ரொம்ப ஸ்ட்ராங்காவே வச்சிருந்தாரு. அவருடைய ஸ்டேட்மெண்ட் படி இந்த கொலை நடந்த அன்னைக்கு காலையில 8:30 மணி வரைக்கும் அவர் டைனர்ல தான் இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் 8:30 மணிக்கு மேல அவர் அந்த இடத்துல இருந்து இன்னொரு ஒரு கொலீக் கூட கிளம்பி ஒரு கொலீக் வந்து அவர் வீட்டுல டிராப் பண்ணதுக்கு அப்புறம் வீட்டுல இருந்து 9 மணிக்கு அவர் கோர்ட்டுக்கு போயிருக்காரு. அவருடைய அட்டர்னியோட 11 மணி வரைக்கும் இருந்திருக்காரு அப்படிங்கிறதையும் அவர் ஒரு அலிபியா சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம 11 மணிக்கு மேல கோர்ட்ல இருந்து கிளம்பி திரும்ப 12:30க்கு இங்க இந்த டைனருக்கு வந்துட்டதா, அதுக்கப்புறம் அங்கதான் இருந்தேன் அப்படின்னு சொல்லியும் அவரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு. இந்த ஸ்டேட்மெண்ட் எடுத்துக்கிட்டது மட்டும் இல்லாம அவருடைய ட்ரெஸ் எல்லாம் செக் பண்ணப்போ எந்த விதமான ரத்த கரைகள், பிளட் ஸ்டெயின்ஸ் எதுவுமே போலீஸ்க்கு கிடைக்கல. அது மட்டும் இல்லாம இந்த கென்னத் வாட்டர்ஸ் உடைய ஃபிங்கர் பிரிண்டையும் எடுத்துக்கிட்டாங்க. பட் அதுலயும் அவங்களுக்கு எந்த விதமான ஒரு மேட்சும் கிடைக்கல அப்படிங்கிறது தான் ரிப்போர்ட். இப்படி முதல் கட்ட விசாரணையில வாட்டர்ஸ் மேல எந்த விதமான ஒரு அலிகேஷனோ ஒரு குற்றமோ சொல்றதுக்கான ஆதாரம் எதுவும் கிடைக்கலங்கிறது மட்டும் இல்லாம இந்த கேஸ் வந்து கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷமா ஒரு அன்சால்வ்டு, ஒரு தீர்க்கப்படாத கேஸாகத்தான் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் அக்டோபர் 1982 அந்த ஒருத்தர், ஒரு ராபர்ட் ஆஸ்பான் அப்படிங்கிறவர் இந்த கேஸ் பத்தின ஒரு விஷயம் என்கிட்ட இருக்கு அப்படின்னு சொல்லி, ஏதோ ஒரு விஷயம் எனக்கு தெரியும், பணம் கொடுக்கறதாக இருந்தால் போலீஸ்க்கு அந்த தகவலை நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லி இந்த ராபர்ட் ஆஸ்பர்ன் அப்படிங்கிறவர் முன் வர்றாரு. இந்த ராபர்ட் ஆஸ்பர்ன் அப்படிங்கிறது யாருன்னு பார்த்தா இந்த கெனத் வாட்டர்ஸ் உடைய பழைய கேர்ள் ஃப்ரெண்ட் பிரெண்டா மார்ஷ், அதாவது இந்த கொலை நடந்தப்போ யாரு கூட தங்கி இருந்தாரோ அந்த பிரெண்டா மார்ஷுடைய தற்போதைய பாய் ஃப்ரெண்ட். அதாவது கெனத் வாட்டர்ஸ் வந்து அந்த பிரெண்டா மார்ஷும் கெனத் வாட்டர்ஸும் பிரிஞ்சதுக்கு அப்புறம் இந்த ராபர்ட் ஆஸ்பர்னும் இந்த பிரெண்டா மார்ஷும் ஒரு கப்புள் ஆயிட்டாங்க. அந்த பிரெண்டா மார்ஷுடைய தற்போதைய பாய் ஃப்ரெண்டு தான் அந்த ராபர்ட் ஆஸ்பர்ன். அவர் தான் இந்த கொலை சம்பந்தமா எனக்கு ஒரு தகவல் தெரியும், எனக்கு பணம் கொடுக்கறதாக இருந்தா நான் அந்த போலீஸ்க்கு இந்த தகவலை சொல்றேன் அப்படின்னு சொல்லி ஒரு தகவலோட வர்றாரு இந்த ராபர்ட் ஆஸ்பர்ன். இந்த ராபர்ட் ஆஸ்பர்ன் கொடுத்த தகவல் என்ன அப்படின்னா, இந்த பிரெண்டா மார்ஷ், இந்த ராபர்ட் ஆஸ்பர்னுடைய கேர்ள் ஃப்ரெண்ட் பிரெண்டா மார்ஷ், அதாவது இந்த கெனத் வாட்டர்ஸுடைய பழைய கேர்ள் ஃப்ரெண்ட், ஒரு முறை இந்த ராபர்ட் ஆஸ்பர்ன் கிட்ட என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கெனத் வாட்டர்ஸ் ஒரு நாள் வந்து நான் ஒரு பெண்ணை கொலை பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி தங்கிட்ட கன்ஃபெஸ் பண்ணதா இந்த பிரெண்டா மார்ஷ் வந்து ராபர்ட் ஆஸ்பர்ன் கிட்ட சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி இந்த இன்ஃபர்மேஷனை போலீஸ் கிட்ட சொல்றாரு இந்த ராபர்ட் ஆஸ்பர்ன். இதன் அடிப்படையில் பிரெண்டா மார்ஷை கூப்பிட்டு வந்து போலீஸ் இன்ட்ரோகேட் பண்றாங்க. முதல்ல இன்ட்ரோகேட் பண்றப்ப அப்படி எதுவும் இல்லை, அவர் இந்த ராபர்ட் ஆஸ்பர்ன் பொய் சொல்றாரு அப்படின்னு தான் இந்த பிரெண்டா மார்ஷ் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் போலீஸ் வந்து ரொம்ப கடுமையா விசாரிக்கிறதோட இல்லாம உங்களை வந்து இந்த குற்றத்துக்கு, இந்த கொலைக்கு உடந்தையாக இருந்ததா அரெஸ்ட் பண்ணுவோம், உங்களுடைய குழந்தைகள்லாம் அப்புறம் வந்து அனாதை ஆயிடுவாங்க அப்படின்னு சொல்லி மிரட்டினதுக்கு அப்புறம் இந்த பிரெண்டா மார்ஷ் வந்து ஆமா அவர் சொன்னது உண்மைதான், அந்த கொலை நடந்த அன்னைக்கு இந்த கென்னத் வாட்டர்ஸ் வீட்டுக்கு வர்றப்போ முகத்துல ஒரு மிகப்பெரிய காயத்தோட வந்தாரு அப்படின்னு சொல்லி ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க இந்த பிரெண்டா மார்ஷ். இது மட்டும் இல்லாம ரோசன்னா பெரி அப்படிங்கிற ஒரு கென்னத் வாட்டர்ஸ் உடைய பழைய கேர்ள் ஃப்ரெண்டையும் போலீஸ் வந்து கூப்பிட்டு வச்சு இன்ட்ரோகேட் பண்றாங்க. இந்த ரோசன்னா பெரி முதல்ல இன்ட்ரோகேஷன்ல தனக்கு இதை பத்தி எதுவும் தெரியாது அப்படின்னு சொன்னாலும் ஒரு 3 மணி நேர கடுமையான விசாரணைக்கு அப்புறம் அவங்க ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க. அதாவது என்னதுன்னா, இந்த கென்னத் வாட்டர்ஸ் ஒரு முறை தாங்கிட்ட ஒரு பெண்ணை கத்தியால குத்திட்டு அவங்க கிட்ட இருந்து பணத்தையும் நகையும் திருடினதாக சொன்னாரு அப்படின்னு சொல்லி இந்த ரோசனா பெரி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க. இந்த பிரெண்டா மார்ஷ் கொடுத்த ஸ்டேட்மெண்ட்டையும் இந்த ரோசனா பெரி கொடுத்த ஸ்டேட்மெண்ட்டையும் அடிப்படையாக வச்சு தான் இந்த கேஸ்ல கென்னத் வாட்டர்ஸை போலீஸ் சார்ஜ் பண்றாங்க. இப்படி அரெஸ்ட் பண்ணப்பட்ட கென்னத் வாட்டர்ஸுடைய ட்ரையல் கேஸ் வந்து 1983 நடக்குது. இந்த கேஸ்ல ஃபிங்கர் பிரிண்ட்ஸ் அடிப்படையில் கென்னத் வாட்டர்ஸ் மட்டும் இல்லாம பல பேருடைய ஃபிங்கர் பிரிண்ட்ஸ் எக்ஸாமின் பண்ணி இவங்களுக்கும் இந்த குற்றத்துக்கும் தொடர்பு இல்லை அப்படிங்கிற ஒரு ரெக்கார்டு வந்து ஒரு ரிப்போர்ட்டை போலீஸ் டிபார்ட்மெண்ட் ரெடி பண்ணியிருந்தாங்க. பட் அந்த ரிப்போர்ட், அந்த மாதிரியான எந்த ரிப்போர்ட்டையும் போலீஸ் வந்து ப்ராசிக்யூட்டர்ஸ்க்கு, அதாவது அரசு சார்பில் இந்த வழக்கை நடத்தக்கூடிய வக்கீல்களுக்கு எதையுமே கொடுக்காம இந்த கேஸை நடத்துறாங்க போலீஸ். இதனால மே 11, 1983 இந்த கென்னத் வாட்டர்ஸ் கன்விக்ட் அப்படின்னு சொல்லப்பட்டு அவருக்கு ஆயுள் தண்டனை விதிக்கப்படுது. இந்த 1983 இருந்து 1999 வரைக்கும் பல முறை இந்த கேஸை ரீஓபன் பண்றதுக்கு, ஒரு ரீட்ரையல் நடத்துறதுக்கு அப்பீல் பண்றாரு இந்த கென்னத் வாட்டர்ஸ். பட் ஒரு முறை கூட அவருக்கு அந்த வாய்ப்பு வழங்கப்படவில்லை. அது மட்டும் இல்லாம இந்த ரோசனா பெரி அப்படிங்கிற இந்த கென்னத் வாட்டர்ஸுடைய பழைய கேர்ள் ஃப்ரெண்ட் அவங்க சொன்ன இனிஷியலா அந்த ட்ரையல்ல சொன்ன ஸ்டேட்மெண்ட்டையும் அவங்க மாத்திக்கிட்டாங்க. அதாவது ஒரு பெண்ணை கத்தியால குத்திட்டு பணத்தையும் நகையும் எடுத்தார் அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டை கூட அவங்க வாபஸ் வாங்கிக்கிட்டாங்க. அப்படின்னதுக்கு அப்புறமும் இந்த கேஸை வந்து ரீட்ரையல் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது கென்னத் வாட்டர்ஸுக்கு வழங்கப்படவே இல்லை 1999 வரைக்கும். இந்த கென்னத் வாட்டர்ஸுடைய சட்ட போராட்டம் நடந்துகிட்டு இருக்கிற அதே காலகட்டத்தில் அவருடைய சகோதரி பெட்டி ஆர்னை வாட்டர்ஸ் அப்படிங்கிறவங்க தன்னுடைய அண்ணனை எப்படியாவது இந்த கொலை குற்றத்திலிருந்து காப்பாற்றணும், அவரை நிரபராதி அப்படி நிரூபிக்கணும் அப்படிங்கிற ஒரு முழு நோக்கத்துல, ஒரு உண்மையான ஒரு வெறியில அவங்க வந்து லா ஸ்கூல்ல சேர்ந்து படிச்சு முடிச்சு லாயரா வெளியே வர்றாங்க. தன்னுடைய அண்ணனை எப்படியாவது காப்பாற்றணும் அப்படிங்கிற அந்த ஒரே ஒரு எண்ணம், அந்த ஒரு வெறி தான் அவங்கள அந்த அளவுக்கு ஒரு உத்வேகத்தை கொடுத்து அவங்க வந்து அந்த லாயரா படிச்சு வெளியே வந்தாங்க. வெளியே வந்து லாயர் ஆனதுக்கு அப்புறம் இந்த பெட்டி அனி வாட்டர்ஸ் செஞ்ச முதல் வேலை என்ன அப்படின்னா, 1999 இந்த மர்டர், இந்த ரீட்ஸ் ப்ரோ அப்படிங்கிறவங்களுடைய மர்டர் ஸ்பாட்ல கலெக்ட் பண்ணப்பட்ட பிளட் சாம்பிள்ஸ் எல்லாத்தையும் எடுத்து அதை டிஎன்ஏ டெஸ்ட்டுக்காக ப்ரிசர்வ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு கோர்ட் ஆர்டரை முதல் படியா, இந்த கேஸ் ரீஓபன் பண்றதுக்கான முதல் படியா இந்த பெட்டி அனி வாட்டர்ஸ் வாங்குறாங்க. 2000ல இந்த பெட்டி அனி வாட்டர்ஸ் இன்னசென்ஸ் ப்ராஜெக்ட் கூட சேர்ந்து சில முயற்சிகள் எடுக்கிறாங்க. இந்த இன்னசென்ஸ் ப்ராஜெக்ட் என்ன அப்படின்னா, இந்த பல நாட்டில் பல குற்றவாளிகள், பல கைதிகள், செய்யாத குற்றங்களுக்கு தண்டனை அனுபவிக்கக்கூடிய கைதிகளை அவங்களுடைய இன்னசென்ஸை நிரூபிக்கிறதுக்காகவும் மற்றும் இந்த டிஎன்ஏ மாதிரியான டெஸ்ட்டுக்கு ஹெல்ப் பண்றதுக்காகவும் சட்ட உதவிகளை வழங்கக்கூடிய ஒரு மூவ்மெண்ட்டாக இந்த இன்னசென்ஸ் ப்ராஜெக்ட் இருந்துச்சு. அந்த இன்னசென்ஸ் ப்ராஜெக்ட் கூட சேர்ந்து தான் இந்த பெட்டி அனி வாட்டர்ஸ் 2000ல மிடில் செக்ஸ் கவுண்டி கோர்ட்ல ஒரு ஆர்டர் வாங்குறாங்க. அதாவது இந்த மர்டர் ஸ்பாட்ல இருந்து கலெக்ட் பண்ணப்பட்ட பிளட்டை வந்து ஒரு பிரைவேட் லேப் மூலமா டிஎன்ஏ டெஸ்ட் பண்றதுக்கான ஒரு ஆர்டரை இந்த மிடில் செக்ஸ் கவுண்டி கோர்ட் மூலமா இந்த இன்னசென்ஸ் ப்ராஜெக்டும் பெட்டி அனி வாட்டர்ஸும் வாங்குறாங்க. கோர்ட்டுடைய ஆர்டர் படி பண்ணப்பட்ட அந்த டிஎன்ஏ டெஸ்டுடைய ரிப்போர்ட் வந்து இந்த கென்னத் வாட்டர்ஸ்க்கு சாதகமா வந்துச்சு. அதாவது அந்த டிஎன்ஏ ரிப்போர்ட் படி இந்த கொலைக்கும் இவருக்கும் சம்மந்தம் இல்லை, இந்த கொலையை பண்ணது இவர் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் அந்த ரிப்போர்ட் வந்திருந்துச்சு. இதனால கிட்டத்தட்ட 18 வருஷம் ஒரு செய்யாத ஒரு குற்றத்துக்கு சிறை தண்டனையை அனுபவிச்ச அந்த கென்னத் வாட்டர்ஸ் ரிலீஸ் பண்ணப்பட்டார். ஜெயிலிருந்து வெளியே வர்றாரு. வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த கேஸை ரீட்ரையல் பண்றதை பத்தின ஒரு கன்சிடரேஷனையே இந்த மிடில் செக்ஸ் கவுண்டி கோர்ட் எடுக்க ஆரம்பிச்சாங்க. மிடில் செக்ஸ் கவுண்டி டிஸ்ட்ரிக்ட் அட்டர்னியுடைய ஆபீஸ் இந்த கொலை கேஸை மறு விசாரணைக்கு உத்தரவிடுறாங்க. இந்த மறு விசாரணை, அதாவது ரீஇன்வெஸ்டிகேஷனை லீட் பண்றதுக்கு ஒரு ஸ்டேட் போலீஸ் ஆபீசர் இந்த ரீஇன்வெஸ்டிகேஷனை லீட் பண்றாரு. அவர் இந்த இன்வெஸ்டிகேஷனை தொடங்குறப்போ போலீஸ் தரப்புல கொடுக்கப்பட்ட பல எவிடன்ஸ், பல ரிப்போர்ட்ஸ் நிறைய இன்கம்ப்ளீட்டா இருக்கிறத கண்டுபிடிக்கிறாரு. அது சம்பந்தமா அவரு போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல கேட்டப்போ அந்த ஆயர் அப்படிங்கிற டிவிஷன் போலீஸ் டிபார்ட்மெண்ட், அதாவது இந்த கேஸை இனிஷியல் ஸ்டேஜ்ல கொலை நடந்த சமயத்துல இன்வெஸ்டிகேட் பண்ண ஆபீசர்ஸ் கிட்ட இந்த விஷயங்களை பத்தி கேட்கும்போது அப்பதான் அவங்க வந்து ஏற்கனவே கோர்ட்ல கொடுக்காத அந்த ஃபிங்கர் பிரிண்ட் மாதிரியான ரிப்போர்ட்ஸ் வந்து இப்ப கொடுக்குறாங்க. இந்த ஃபிங்கர் பிரிண்ட்ஸ் ரிப்போர்ட் மட்டும் இல்லாம இந்த கெனத் வாட்டர்ஸ் உடைய கம்ப்ளீட் ஒர்க் ஷெட்யூல், அதாவது எப்போ ஆஃபீஸ்க்கு எப்போ வர்றாரு, எப்போ வேலையை விட்டு போறாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு கம்ப்ளீட் ரிப்போர்ட்டையும் போலீஸ் ரெடி பண்ணி வச்சிருந்திருக்காங்க. பட் இது எதையுமே இவங்க வந்து இந்த கேஸ்ல கொடுக்கல. இப்போ இந்த எவிடன்ஸ் எல்லாமே அவங்க சப்மிட் பண்ணதுக்கு அப்புறம் ரீட்ரையலுக்கு வரும்போது இந்த ஆதாரங்களின் அடிப்படையில கென்னத் வாட்டர்ஸ் இந்த கொலையை செய்யல, அவருக்கும் இந்த கொலைக்கும் எந்த விதமான சம்மந்தமும் இல்லை அப்படிங்கிறது நிரூபணமாகுது. அதனால மார்ச் 15, 2001 அன்னைக்கு கென்னத் வாட்டர்ஸ் மேல இருந்த எல்லா சார்ஜஸும் தள்ளுபடி செய்யப்பட்டு அவர் ஒரு நிரபராதி அப்படின்னு அபிஷியலா ரிலீஸ் பண்ணப்படுறாரு கென்னத் வாட்டர்ஸ். கிட்டத்தட்ட ஒரு 18 வருஷம் ஒரு செய்யாத ஒரு குற்றத்துக்காக கொலைகாரன் முத்திரை குத்தப்பட்டு ஜெயில் தண்டனையை அனுபவிச்சுட்டு வெளியே வந்த இந்த கென்னத் வாட்டர்ஸ் செப்டம்பர் 19, 2001 அதாவது ஜெயில இருந்து வெளியே வந்த 6 மாதங்கள்ல ஒரு ஆக்சிடென்ட்ல இறந்து போறாரு. ரொம்ப வேதனையான விஷயங்க. செய்யாத ஒரு குற்றத்துக்காக தன்னுடைய வாழ்க்கையின் பெரும்பகுதியை ஜெயில அனுபவிச்ச ஒரு மனிதர் வெளியே வந்து 6 மாசத்துல ஆக்சிடென்ட்ல இறந்து போறாரு அப்படிங்கிறது ரொம்பவே சோகமான விஷயம். இந்த ஆக்சிடென்ட், இந்த மறைவை பத்தி, இந்த கென்னத் வாட்டர்ஸ் உடைய மறைவை பத்தி அவருடைய சகோதரி இந்த பெட்டி அனி வாட்டர்ஸ், அவரை சிறை மீட்ட அந்த நிரபராதி நிரூபிச்ச அந்த பெட்டி அனி வாட்டர்ஸ் சொன்ன ஸ்டேட்மெண்ட் என்ன அப்படின்னா, அவருடைய வாழ்க்கையில ரொம்ப சந்தோஷமாக வாழ்ந்தது இந்த 6 மாச காலம்தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ எவ்வளவு ஒரு வேதனையை ஒரு செய்யாத குற்றத்துக்காக ஜெயிலில் இருந்தப்போ அனுபவிச்சிருப்பாரு இந்த கென்னத் வாட்டர்ஸ். பட் என்னதான் அவர் அப்படி ஒரு தண்டனை அனுபவிச்சிருந்தாலும் அவர் வெளியே வந்து அவர் மறைவு ஒரு அப்படிங்கிறது ஒரு துரதிருஷ்டவசமானது அப்படின்னு சொன்னாலும் அவர் ஒரு நிரபராதின் உலகத்துக்கு நிரூபிச்சுட்டு தான் போயிருக்காரு. அந்த வகையில் அவங்க சொன்ன மாதிரி 6 மாசம் கண்டிப்பாக அவர் வாழ்க்கையிலேயே மிக சந்தோஷமான காலகட்டமாக அந்த 6 மாதம் தான் இருந்திருக்குங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. இந்த பதிவு உங்க எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் இது போன்ற ஒரு சுவையான பதிவுல உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.